நேத்து சாட்டர்டே எபிசோட்ல நம்ம வந்து பொய்யானாவை போட்டு பொழந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதாவது நல்லாவே ரோஸ்ட் கொடுத்தா ரம்யாவுக்கும் நல்லா வாங்கி கட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சண்டே எபிசோட பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பார்வதியா இருக்கட்டும் வினோத்துக்கா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாராட்டு கிடைக்குது அப்படின்ற விஷயங்கள் தான் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சாட்டர்டே எபிசோடு வந்து அன்எக்ஸ்பெக்டடு வந்து யார் யார் மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரோமோலே பார்த்தோம். அதே மாதிரி வச்சு வியானாவை பொய்யானாவை பொய்த்து தள்ளினார் அப்படின்னு வந்து பொல பொல என்று பொழந்தார் அப்படின்னே சொல்லலாம். நம்ம மனசுக்கு ஆறுற அளவு பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க. தேவையில்லாம ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணிச்சு பாருங்க. விக்ரம் போட்டு இது பண்ணி விமன் கார்டு வந்திருக்கு உங்களுக்கு, அந்த அளவு அவர் என்னமா பண்ணாரு? உன் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தது தப்பா? அதுவும் கேப்டன் ஒரு பிளானை போட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க, அது போய் தப்பா? அதுக்கு நீ விமன் கார்டு வரைக்கும் போறிய அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கண்டிப்பா நீ எக்ஸ்போஸ் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வியானா அவர்கள் எக்ஸ்போஸ் ஆனாங்க. அதே மாதிரி ரம்யாவும் சொல்லவே தேவையில்லை, பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாரு திருவிழாவில காணா போன பொம்மை மாதிரி முழிக்கிறதா அப்படின்ற மாதிரி அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாப்ல. கடைசி பக்கெட் லிஸ்ட்ல இருக்கிறது யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் கலைச்சாச்சு, கொஞ்சம் சில்லற மேட்ரு தான் அப்படின்ற மாதிரி ரம்யாவோட கேப்டன்சியையும் வச்சு உரிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு சில சின்ன விக்கெட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் பொழந்துட்டு கடைசியா பார்க்கும்போது அந்த பாராட்டுகள் அண்டு ஃபர்ஸ்ட் ஷேவ்டு, அதாவது ஃபர்ஸ்ட் காப்பாற்றப்பட்டது யாரு அப்படின்ற விஷயத்துக்கு வந்து போறாரு. முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டது வினோத் அவர்களும் பார்வதி அவர்களும், அதுக்கப்புறமேட்டு விக்ரம் அவர்களுமே காப்பாத்துறாங்க. காப்பாத்திட்டு ஃபைனல் அந்த எட்ஜ் ஸ்டேஜில் வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்களை எவிக்ட் பண்ணதா ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஃபுல்லாவே எல்லாருக்குமே இந்த டாஸ்க் மட்டும் இல்லாம ஒரு கேரக்டருமே கொடுக்கப்பட்டுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ கானா வினோத்தை பொறுத்தளவு விஆர் அப்படின்ற ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்டுச்சு. விஜய் பார்வதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோவை சரளாவோட கேரக்டர் வந்து செமையா கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்லாங்கையுமே எடுத்து செமையாவே பண்ணியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரை தவிர நம்ம லைவ்லையுமே பார்த்துக்கிட்டே இருந்தோம். வேற யாருமே வீட்டுக்குள்ள வந்து அந்த அளவு வந்து டாஸ்க்கை வந்து இனோவேட்டிவா பண்ணவே இல்லை. கேட்டா திவ்யா சொல்றாங்க பாருங்க, நான் இந்த தில்லானா மோகனாம்பாளுக்காக எவ்வளவு எஃபோர்ட் எடுத்தேன், எங்க நீங்க டான்ஸ் ஆடினீங்க, எங்க நீங்க அந்த கேரக்டர்ல இருந்தீங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு கேட்க தோணுது. பரவாயில்ல, ஏதோ டீசெண்டா பண்ணாங்க. அமித்லாம் எங்க இருந்தாருன்னே தெரியல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட கேரக்டரோ இவங்க இந்த கேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே தேட வேண்டியதா இருக்கு. அப்புறமேட்டு எஃப்ஜே அவர்களையும் புழக்கப்படுறா. ஏன்னா அவருக்கு சொல்லவே தேவை கிடையாது தம்பிக்கு. ஆல்மோஸ்ட் வந்து வண்டியில வந்து வாண்டடா வந்து அவரே ஏறுவாரு. பாத்தீங்கன்னா அவர் கேரக்டர்ல இருந்து தூக்கி இருந்தாங்க. அதனால அவருக்கும் பாத்தீங்கன்னா ரோஸ்ட்டுகள் நடக்குது. அதனால வந்து பார்வதி அண்ட் வினோத்துக்கள் வந்து பாராட்டுகள் பிளஸ் ஃபர்ஸ்டா காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற தகவல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து பிரஜன் அவர்கள் வெளியில போயிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.